Hi hello welcome to Kawaii's YouTube channel. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு skincare தான் வந்து பார்க்க போகிறோம். ஆஃப்டர் டெலிவரி நான் வந்து என் skincare எதுவுமே பண்ணாதனால எனக்கு ஃபுல்லாக வந்து டார்க் சர்க்கிள்ஸ் வந்துருச்சு. எனக்கு இப்போ சன்லைட் படுறனால டார்க் சர்க்கிள்ஸ் உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரில. நான் வந்து ஜூமில் காட்டுறேன், உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி நம்மள நிறைய பேருக்கு வந்து டார்க் சர்க்கிள்ஸ் ப்ராப்ளம் இருக்குது. ஆஃபீஸ் போகிறோம், இல்லை காலேஜ் போகிறோம், இல்லை ஏதோ ஒன்று எனி கைண்ட் ஆஃப் ஒர்க் நம்ம கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா நம்மளை நம்ம செல்ஃப் கேர் பண்ணுறதே கிடையாது. ஸோ நம்ம ஒரு வேலை மேலே கான்சன்ட்ரேஷன் பண்ணுறதுனால ஸோ வந்து ஒழுங்காக தூங்க மாட்டோம். ஒழுங்காக அந்த ஃபுட் ஹேபிட்னால what ever எந்த பிரச்சனைனாலும் நம்ம டிப்ரெஷனில் இருந்தால் கூட டார்க் சர்க்கிள்ஸ் வந்துடும். அண்ட் மெயின் ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறனால. எஸ், மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறனாலே டார்க் சர்க்கிள்ஸ் வரும். அதனால் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க ஸ்க்ரீன் டைமை. ஸோ இதனாலலாம் வந்து நமக்கு டார்க் சர்க்கிள்ஸ் வரும். ஸோ அதுக்கான ஒரு சொல்யூஷன் தான் நான் வந்து பார்த்தேன். அது வேறு எதுவும் இல்லை, இந்த கடுக்காய் தான். தெரியுதா? ஸோ இப்போ தான் நீங்கள் வந்து உங்களுக்கு டெலிவரி ஆகிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக பேபிக்காக இது எல்லார் வீட்லேயும் வாங்கி வச்சுருப்பாங்க. நம்ம அதை கூட எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து நாட்டு மருந்து கடையில் போய் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க கடுக்காயின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. நான் இதை பற்றி நான் ரிசர்ச் பண்ணும்போது நிறைய எக்கச்சக்க பெனிஃபிட்ஸ் இருந்துச்சு. ஸோ இது வந்து ஃபேஸ் பேக் மாதிரிலாம் நம்ம போட்டோம்னா வந்து என்றும் இளமையாக வந்து இருக்கலாம் அப்படின்லாம் வந்து இருந்துச்சு. பட் அது எந்த அளவுக்கு ட்ரூத்துன்னு எனக்கு வந்து தெரிய தெரியலை. இன்கேஸ் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் மோர் ஓவர் வந்து இது வந்து நம்ம ஃபேஸில் ஓப்பன் போர்ஸ் இருக்குது, பிக்மெண்டேஷன் இருக்குது, டார்க் ஸ்பாட் இருக்குது, டார்க் சர்க்கிள்ஸ் இருக்குது அப்படின்னா எல்லாமே வந்து இது க்யூர் பண்ணிடும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. ஸோ பிளைண்டாக நம்ம வந்து நம்ப முடியுமா? அதனால தான் நான் வந்து இது ஒரு சேலஞ்ச் மாதிரி பண்ணலாம் அப்படின்னு தான் நான் அந்த செவன் டே சேலஞ்ச் வந்து பண்ண போகிறேன். ஸோ நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு நான் வந்து ரிசல்ட் வந்து கொடுக்க போகிறேன். ஏன்னா நான் வந்துட்டு இதை ட்ரை பண்ணுங்கள், பெனிஃபிட்டை உங்களுக்கு வந்து க்யூர் ஆகிடும் அப்படின்னு சொன்னால் நம்ம யாருமே நம்ப மாட்டோம். ஸோ நம்ம ட்ரை பண்ணி பார்த்தா தான் நம்ம ஃபேஸ்க்கு ஓகே ஒர்க் அவுட் ஆகுதா என்ன அப்படின்னு தெரியும். ஸோ அதை தான் நான் வந்து செவன் டே சேலஞ்சாக பண்ண போகிறேன். ஸோ நீங்கள் வந்து லைவாக பார்க்க போகிறீங்க எனக்கு எப்படி இருக்குது அண்ட் ஆஃப்டர் செவன் டே சேலஞ்சுக்கு அப்புறம் எப்படி மாறுது அப்படின்னு நான் உண்மையான ரிவ்யூ வந்து உங்ககிட்ட கொடுக்குறேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறது யூஸ் பண்ணாதது உங்களோட விஷ். ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதை வந்து நான் எப்படி யூஸ் பண்ணுறது, எது கூட மிக்ஸ் பண்ணி எப்படி பேக் போடணும் எல்லாமே வந்து ஏ டு செட் நான் வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் வந்து ஒரு சைடுக்கு தான் யூஸ் பண்ண போகிறேன், இன்னொரு சைடு வந்து யூஸ் பண்ணல. ஸோ பார்ப்போம் செவன் டேஸ்க்கு அப்புறம் எப்படி இருக்குது, ஒரு சைடு எப்படி இருக்குது, ஸோ இன்னொரு சைடு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்ப்போம். ஸோ நான் ஒரு சைடு மட்டும் தான் இதை வந்து அப்ளை பண்ண போகிறேன். ஸோ இது வந்து டே ஒன் டே ஒன் நான் வந்து இந்த சைட் பார்த்திங்கன்னா என்னோடய ரைட் சைடு இருக்க ஐஸ்க்கு தான் நான் வந்து செவன் டேஸ் சேலஞ்ச் எடுத்திருக்கேன். ஒரு சைடு மட்டும் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன், இன்னொரு சைடு வந்து நான் யூஸ் பண்ணல. ஸோ ஆஃப்டர் செவன் டேஸ் எப்படி இருக்குது அப்படின்ற ரிசல்ட்டை நான் வந்து சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க, செவன் டே சேலஞ்ச் வந்து நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஆக்சுவலி இந்த செவன் டேஸ் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு நான் அப்ளை பண்ணும்போது கண்ணு ரொம்பவே எனக்கு வந்து எரிஞ்சுது, என்னன்னே தெரில. ஸோ நான் வந்து ரைட் சைடு தான் அப்ளை பண்ணியிருக்கேன்னு வந்து சொன்னேன்ல, எனக்கு வந்து கண்ணு வந்து பயங்கரமாக எரிஞ்சுது. ஸோ ரொம்ப இப்படி இரிட்டேஷனாக இருக்கே, நம்ம யூஸ் பண்ணலாமா வேணாமா அப்படின்னு பார்க்கும்போது சரி ஓகே ஃபஸ்ட்டு டைம்க்கே அப்படி இருக்கும். ஏன்னா நம்ம எதுவுமே வந்து ஸ்கின்ல உடனே நம்ம அப்ளை பண்ணுறோம்னா ஏதாச்சும் ஒரு சிம்டம்ஸ் இந்த மாதிரி இருக்கும், ஒன்று இச்சிங்காக இருக்கும், இல்லை ஏதாச்சும் ஒன்று இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பார்ப்போம், இன்னும் செவன் டேஸ் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இன்கேஸ் செவன் டேஸும் இப்படியே இருந்துச்சுன்னா நம்ம வந்து இது பண்ண வேணாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் இருந்தேன். ஸோ செகண்ட் டே வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு இல்லை, எனக்கு ஃபஸ்ட்டு டே இருந்த அளவுக்கு செகண்ட் டே வந்து கிடையாது. ஸோ அவ்வளோக்கும் ஒன்றும் தெரிவிச்சுக்கல, எனக்கு அந்த இச்சிங் அந்த எரிச்சல் வந்துட்டு அவ்வளோக்கும் இல்லை, கொஞ்சம் நார்மலாக தான் இருந்தது. அண்ட் நான் வந்து கடுக்கா மட்டும்தான் யூஸ் பண்ணேன், அந்த பவுட்ரு வந்து நான் யூஸ் பண்ண கிடையாது. ஸோ பவுட்ரு வாங்கி யூஸ் பண்ணலாமா, அது எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டிங்கன்னா எனக்கு அதை பற்றின ஐடியா கிடையாது. ஸோ நான் பவுட்ரு வந்து யூஸ் பண்ணல, நான் கடுக்காய் மட்டும்தான் யூஸ் பண்ணேன். ரிசல்ட் வந்து செவன் டேஸ் தான் யூஸ் பண்ணேன். ஆனால் இந்த செவன் டேஸ்க்கு வந்து நல்ல ரிசல்ட் வந்து கொடுத்துருக்கு. ரொம்ப போக கிடையாது, ஆனால் ஓரளவுக்கு அந்த சேஞ்ச் ஆகும் தெரியுங்களா, கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். ஆக்சுவலி இதில் உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல, இந்த ஐ பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு மாதிரி டல்லாக இருக்குது தெரியுதுங்களா, இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக ஒரு மாதிரி இருக்க மாதிரி தெரியுது. ஸோ அது எனக்கு தெரியுது, நான் வந்து உங்களுக்கு ஜூமில் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே தான், நீங்கள் வேணும்னா ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ நம்ம வந்து ரெகுலராக இதை வந்து ரொட்டீனில் இருக்கும்போது கண்டிப்பாக டெஃபினட்டாக ஒரு சேஞ்சஸ் வந்து நமக்கு தெரியும்.
இப்போ நான் கையாலே அந்த மார்க்கு கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இந்த சைடு பாருங்கள், நல்லா பிளாக்காக இருக்குது. இந்த சைடு கொஞ்சம் அந்த பிளாக்னஸ் போயிருக்கு. ஸோ இதே மாதிரி தான் என்னோடய ஹோல் ஐஸும் இருக்குது. உடனே செவன் டேஸில் வந்து ரொம்ப டிஃப்ரென்ஸ் தெரியாது.
ஸோ இதுதான் இந்த சேலஞ்சு. கடுக்காயில் வந்து சில பேர் வந்து மில்க் ஆட் பண்ணி கூட போடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேபி மில்க் ஆட் பண்ணி கூட போடலாம், ஏன்னா நமக்கு கொஞ்சம் க்ளோவாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும். மில்க் வந்து நம்ம ஸ்கின்ல போடும்போது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. பட் நான் வந்து மில்கில் ட்ரை பண்ணேன். நான் வந்து தண்ணியில் தான் வந்து கா ஒரு
ஃபைவ் மினிட்ஸ் டென் மினிட்ஸ்க்கு முன்னாடியே வந்து நான் ஊற வச்சுட்டேன். ஏன்னா நம்ம வந்துட்டு அதுக்கு முன்னாடி தேய்ச்சோம்னா அது வந்து வராது. கொஞ்சம் ஊற வச்சிட்டோம்னா கொஞ்சம் நல்லா வரும். இன்னொன்று நம்ம அம்மிக்கல் ஆட்டாங்கல் அதில் தான் நான் வந்து தேய்க்கிறோம். நம்ம வீட்டிலலாம் வந்து நம்ம சாப்பாட்டுக்கு வந்து எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணுவோம்ல அதில். அதனால நீங்கள் வந்து நல்லா கழுவிடுங்க. இல்லைன்னா அதுக்கு பேக் சைடு கீரை இது பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த சைடே இருக்கும்போது நம்ம ஒரு மிளகா அரைப்போம், இல்லைன்னா பூண்டு இந்த மாதிரி இஞ்சி ஏதாச்சும் போடும்போது அதெல்லாம் கூட அந்த எரிச்சல் இருக்கும். நான் ஃபர்ஸ்ட் டே பண்ணும்போது எனக்கு ஒரு வேளை அதனால தானா என்னன்னு எனக்கு இன்னுமே தெரில. அதுக்கப்புறம் இருந்து கல் அப்படி திருப்பி இந்த சைடு தான் தேய்ச்சி இது பண்ணேன். ஸோ பரவாயில்ல. ஸோ இந்த மிஸ்டேக் யாருமே வந்து பண்ணாதீங்க. ஸோ அவ்வளோதான், இதுதான் செவன் டே சேலஞ்சு. ஸோ இந்த மாதிரி நிறைய சேலஞ்சஸும் பண்ணலாம். உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாச்சும் ஹோம் ரெமெடி தெரியும், ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு அது எப்படி ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு நான் வந்து சொல்கிறேன். இந்த மாதிரி skincare வீடியோஸ்லாம் வந்து நம்ம சேனலில் பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். So until then, bye from Kawaii's lifestyle.